விவிலியம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி மனிதரை மண்ணால் படைத்தார் மீண்டும் அந்த திரும்புமாறு செய்கிறார் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையை வகுத்தார் மண்ணுலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் தமக்கு உள்ளதை போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினார் தமது சாயலாகவே அவர்களை உருவாக்கினார் எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சும்படி செய்தார் விலங்குகள் பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார் ஆறாவதாக தம் அறிவுத்திறனில் பங்கு கொடுத்தார் அந்த ஆறு அறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக வழங்கினார் விருப்புரிமை நாக்கு கண் காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஓர் உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார் அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார் நன்மை தீமையையும் அவர்களுக்கு காட்டினார் அவர்களின் உள்ளத்தை பற்றி விழிப்பாயிருந்தார் தம் செயல்களின் மேன்மையை காட்டினார் தம் வீர்த்தகு செயல்கள் பற்றி என்றும் பெருமைப்படும் உரிமையை அவர்களுக்கு அளித்தார் அவர்கள் அவரது திருப்பெயரை புகழ்வார்கள் இவ்வாறு அவருடைய செயல்களின் மேன்மையை பறைசாற்றுவார்கள் அறிவை அவர்களுக்கு வழங்கினார் வாழ்வழிக்கும் திருச்சட்டத்தை அவர்களுக்கு உரிமையாக்கினார் அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொண்டார் தம் தீர்ப்புகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் அவர்களின் கண்கள் அவருடைய மாட்சியை கண்டன அவர்களின் செவிகள் அவரது மாட்சியின் குரலை கேட்டன எல்லா வகை தீமைகள் குறித்தும் கவனமாயிருங்கள் என்று அவர் எச்சரித்தார் பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார் கடவுளே நடுவர் மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார் அவரின் பார்வையிலிருந்து அவை மறைந்திருப்பதில்லை இளமை தொட்டே அவர்களின் வழிகள் தீமையை நாடுகின்றனர் தங்களின் கல்லான இதயத்தை உணர்ச்சியுள்ள இதயமாக மாற்ற அவர்களால் முடியாது நாடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தலைவரை இஸ்ரேல் அவருடைய தலைப்பேறு அதை நற்பயிற்சியில் வளர்க்கிறார் அதன் மீது தம் அன்பின் ஒளியை வீசுகிறார் அதை கவனியாது விட்டு விடுவதில்லை மனிதரின் செயல்கள் அனைத்தும் கதிரவனின் ஒளி போல் அவர் திருமுன் தெளிவாய் துளங்குகின்றன அவருடைய கண்கள் எப்போதும் அவர்களுடைய வழிகள் மீது இருக்கும் அவர்களுடைய அநீதியான செயல்கள் அவருக்கு மறைவாய் இருப்பதில்லை அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் ஆண்டவர் அறிவார் ஆண்டவர் நல்லவர் அவர் தம் படைப்புகளை அறிவார் அவற்றை அவர் விட்டுவிடவில்லை கைவிடவும் இல்லை மாறாக பாதுகாத்தார் மனிதர் செய்யும் தருமங்கள் அவருக்கு கணையாளி போல் திகழ்கின்றன அவர்கள் புரியும் அன்பு செயல்கள் அவருக்கு கண்மணி போல் விளங்குகின்றன பின்னர் அவர் எழுந்து அவர்களுக்கு கைமாறு செய்வார் அவர்களுக்கு சேர வேண்டிய வெகுமதியை அவர்களின் தலைமேல் பொழிவார் இருப்பினும் மனம் வருந்துவோரை தம்பால் ஈர்த்து கொள்கிறார் நம்பிக்கை இழந்தோரை ஊக்குவிக்கிறார் மனம் திரும்ப அழைப்பு ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் பாவங்களை விட்டு விலகுங்கள் அவர் திருமுன் வேண்டுங்கள் குற்றங்களை குறைத்துக் கொள்ளுங்கள் உன்னத இறைவனிடம் திரும்பி வாருங்கள் அநீதியை விட்டு விலகிச் செல்லுங்கள் அவர் அருவறுப்பதை அடியோடு வெறுத்திடுங்கள் வாழ்வோர் உன்னத இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றனர் ஆனால் கீழ் உலகில் அவரது புகழை யாரே பாடுவர் உயிர் வாழ்திராதவர் போன்றே இறந்தவர்களும் அவருக்கு நன்றி செலுத்துவதில்லை உடல் நலத்துடன் உயிர் வாழ்வோரோ அவரை போற்றுகின்றனர் ஆண்டவரின் இரக்கம் எத்துணை பெரிது அவரிடம் மனம் திரும்புவோருக்கு அவர் அளிக்கும் மன்னிப்பு எத்துணை மேலானது எல்லாமே மனிதரின் ஆற்றலுக்கு உட்பட்டதில்லை மனிதர் இரவாமை பெற்றவர் அல்லர் கதிரவனை விட ஒளிமிக்கது எது ஆயினும் சூரிய கிரகணமும் உண்டு ஊனும் உதிரமும் கொண்ட மனிதர் தீமைகளை பற்றியே சிந்திக்கின்றனர் அவர் உயர் வானத்தின் படைகளை வகைப்படுத்துகிறார் மனிதர் அனைவரும் புழுதியும் சாம்பலுமே அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்